எல்லாம் கடவுளா சொல்றது அதுதான், தெய்வமாக சொல்றது அதுதான். இப்படி ஒவ்வொரு மதங்களும் அரசுக்கும் அரசியலுக்கு தான் இந்த மதங்கள் பயன்பட்டதை தவிர அது மக்களுக்கு சீராக பயன்படவில்லை. அரசு வகுத்து கொடுத்த தர்மங்கள், தெய்வ நெறிகள், கடவுள் நெறிகள் என்ற நிலைகள் தான் வகுக்கப்பட்டு அதை அந்த நாட்டு மக்களுக்கு இது பதிவு செய்கின்றார்கள். அவர்கள் வகுத்து கொடுத்த வழிப்படி நடந்தால் கடவுள் ஆணைப்படி செயல்படுகிறார் என்றும், அந்த வழி தவறி அவர்கள் வகுத்த வழிக்கு மாறாக நடந்தால் கடவுளால் இவர் தண்டிக்கப்படுகிறார் என்று தண்டனைகளை கொடுக்கின்றார். அதன் வழி அரசின் நிலைகள் ஓங்கி வளர்ந்தாலும் அரசு ஆட்சியில் முன்னணியில் இருப்பவர்கள் அவர் அவர்கள் சுயநலங்களை கருதி அந்த அரசுடன் தனக்கு நல்ல புகழ் பெற வேண்டும் என்ற இயக்கத்தில் அந்த அரசனே வகுத்து கொடுத்த சில பல புலமைகள் ஓரளவுக்கு தர்மத்தை இந்த நம்ம நாட்டு மக்களுக்கு எது எது செய்ய வேண்டும் என்று வகுத்து கொடுத்திருந்தாலும் அதனை வகுத்து கொடுத்த நிலைகள் கொண்டு அரசு நடந்தாலும் அந்த அரசில் நிர்வாகம் செய்யும் அந்த மந்திரிகளோ ஜனாதிபதிகளோ அவர்கள் அவர்களுடைய சுயநலங்களுக்காக பல தவறுகளை செய்து அரசனுக்கு தெரியாமலேயே பல தவறுகள் செய்வார்கள். ஏனென்றால் அரசனுக்கு கீழ் வேலை செய்யும் ஜனாதிபதியோ அதற்கு கீழ் அதிகாரிகளோ அவருடைய சுயநலங்களுக்கு தவறு செய்யும் போது அவர்கள் செய்யும் தவறை மறைக்க மக்கள் மேல் அந்த குற்ற இயல்புகளை எடுத்து அவர்களை இவர்கள் செய்யும் தவறை மறைக்க மக்களுக்கு தண்டனை கொடுத்து பல இன்னல்களை படித்துள்ளார்கள். இது ஒவ்வொரு மதத்திலையும் இது மதங்கள் வகுத்து கொடுத்த எதுவோ அதை நாம் எண்ணத்தால் எண்ணும் போது நமது உயிர் அது ஜீவ அணுவாக மாற்றி அந்தந்த குணங்களுக்கொப்ப அணுவின் வளர்ச்சி அடைகின்றது. ஆகையினால் அதே உணர்வை நாம் வளர்த்து கொண்ட பின் அடுத்த மதத்தை நாம் வெறுக்கும் நிலை வருகின்றது. அவர் கடவுள்கள் வேறு, நம்ம கடவுள் வேறு என்று இப்படிதான் உலக இயல்புகள் நடந்து வருகின்றது. இருப்பினும் ஓர் அரசு தனக்கென்ற தன் ஒழுக்க நெறிகளை கடைபிடிக்க மதத்தை உருவாக்கி அந்த மத சட்ட பிரகாரம் அந்த குடிமக்கள் நடக்கவில்லை என்றால் கடும் தண்டனைகளை கொடுக்கின்றார்கள். இப்போ முஸ்லிம்கள் எடுத்துக்கொண்டால் குற்றங்கள் செய்தால் அந்த குற்றத்திற்கு கையை வாங்குவது, காலை வாங்குவது, சிரத்தை வாங்குவது, தவறான செயல்களை செய்தால் இது ஆண்டவனுக்கு விரோதமானது என்று தவறான நிலைகள் குழந்தைகள் பிறந்தால் அதை அவர்களுடைய குருமார்கள் இது தவறென்று நிர்ணயித்து விட்டால் கல்லை கொண்டே அடித்துக் கொள்றாங்க அது பிறந்த குழந்தை. ஏன்னா தவறுதலால் வளர்ந்த குழந்தைகள், தவறால் பிறந்த குழந்தைகள் இந்த நாட்டிலே அது வளர்மையானால் நமது ஆண்டவன் இட்ட கட்டளைக்கு விரோதமான குழந்தைகளாகின்றது என்று அவர்களுடைய சட்டங்கள் நிர்ணயிக்கின்றது. ஏனென்றால் குற்றத்தால் அது பிறந்த குழந்தைகள் குற்றத்தை செய்து கொண்டே இருக்கும் என்று அவர்களுடைய நிர்ணயம். ஆனால் அவ்வாறு பிறந்த குழந்தைகளுக்கு எல்லோரும் முன்னால் அந்த மதகுரு கல்லை கொண்டு எறிந்தால் மற்றவர்கள் அனைத்தும் அதை கல்லை கொண்டே அழிக்கின்றார். இப்படி அந்த மதத்திற்குள்ளே இன்னொருவர் இது தவறு என்ற நிலைகள் மாற்று நிலைகள் வைத்து அதனுடைய நிர்வாகம் நடத்தும் போது அந்த மதத்துக்குள்ளேக்கே இனங்கள் பிரிக்கப்படும். இப்படி மதத்துக்குள் மதம், இனத்திற்குள் இனம் வளர்த்து உண்மையில் கடவுள் எது என்ற நிலையிலேயே அது காலத்தால் மறைந்து விடுகின்றது. இதை போன்றுதான் இன்று கிறிஸ்து மதத்திலேயோ அதே சமயத்தில் இந்த யூத மதத்திலேயோ முஸ்லிம் மதத்திலேயோ இன்று எடுத்துக்கொண்டால் கடவுளுக்காக அவர்கள் பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கும் போது அந்த மதத்தின் அடிப்படையில் கடவுள் தன் பிள்ளையை இவர் செய்யும் நெறிகளுக்கும் ஆண்டவன் மேலே பக்தி கொண்ட நிலைகளுக்காக தன் பையனவே கேட்கின்றார் பலியாக. ஏனென்றால் அந்த கடவுள் கேட்கிறார் என்று அவர்கள் எழுதியிருக்கின்றார்கள். அப்போ அந்த கடவுளுக்கு கேட்டவுடன் தன் குழந்தையவே உனக்கு கொடுத்து விடுகிறேன் என்று சொல்லி கொடுத்து விடுகின்றார். அதற்காக காட்டிலே அழைத்து சென்று தன் அரசன் தன் பிள்ளையை ஆண்டவன் கேட்டான் என்பதற்காக காட்டுக்குள் அழைத்து சென்று விறகுகளை அடுக்கி அதன் மேல் தன் பையனை வைத்து தீயை மூட்டினான். ஆக ஆண்டவன் அந்த அரசனை பரிசோதிக்க கேட்ட நிலைகளில் தீய வைத்து பொசுக்கினாலும் என்ன ஆச்சரியம், மீண்டும் பையனை முழுமையாக கொடுக்கின்றான். ஆனால் நான் இதை பரிசோதிக்கவே உன்னிடம் கேட்டேன் என்று. இதை போல நம்ம இந்து மதத்திலையும் பேர் என்னமோ கொலை நாயனார் அதை வந்த பின் தான் வரும்போது சாப்பாடு இல்லை என்று சொன்ன உடனே தன் குழந்தையவே எடுத்து அதை சமையல் பண்ணி கொடுத்தார் என்ற கதைகளும் உண்டு. இன்றைய நிலைகளை நாம் எடுத்துக்கொண்டாலும் பண்டைய நிலைகளில் நடந்து கொண்ட முறைகள் அரசுக்கு கீழ் குடிமக்கள் வாழ்ந்தாலும் அரசனிடம் ஆணையை நிறைவேற்ற குடிமக்களுக்கு ஒரு வேத மந்திரங்கள் உண்டு என்று நாமும் பார்க்கலாம். நம்ம குல தெய்வங்களை நாம் எல்லோரும் வணங்குறோம். எப்படி வணங்குறோம் அப்படின்னு சொல்லி சொன்னா, அந்த குல தெய்வம் எப்படி வந்தது என்று கேட்டால்,
தீயில் உழுந்து மாண்டவள்.
எல்லாருடைய குல தெய்வங்களை பார்த்தா கேட்டாலும் தீர் மாண்டவன் தான் சொல்லுவாங்க. இப்ப அரசனுக்கு கீழ் குடிமக்களாக இருக்கப்படும் போது அதை இப்போ ஒரு மிலிட்டரி பட்டாளம் போகுது, அதுக்கு எதிரிகளிலிருந்து மீட்டுக்கொள்ள இப்ப நாம் மந்திரங்களை சொல்றோம் இல்ல, பூதகணைகள் ஏவுகின்றது, இந்த பொருள்கள் வருகின்றது, கல்லுகள் அந்த காலத்துல பெரும் பெரும் பாறைகள் எல்லாம் நகர்ந்து ஓடுகிறது என்று சொல்வார். இதை போன்ற பொதுவாகவே மதத்திற்கு கடவுள் என்ற நிலைகள் இட்ட சட்டங்கள் இருந்தாலும் அந்த மதத்திற்கு உபகலையாக இனங்களை பிரிக்கப்பட்டு போர் முறைக்கு மக்களை தயார் செய்யும் போது இதிலே தன் பல மந்திர ஒளிகளை உருவாக்கப்பட்டு, இப்போ ஒரு பட்டாளம் போகுதுன்னா அதுல ஒரு குழந்தை, அதுல ஒரு 4-5 இனங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னா, அதுல நாம நாட்டை காப்பதற்காக நாம் அந்த தெய்வத்திற்கு இந்த குழந்தையை பலி யார் கொடுக்கின்றார்கள் என்று கேட்பார்கள். அவர்கள் முன் வந்து கொடுக்க வேண்டிய நிலைகளைத்தான் இத்தகைய மந்திரங்களை சொல்லி, எனது மறைச்சு சொல்றேன், அதை சொல்லி அந்த தீயில் இட்டு பொசுக்குவார்கள். அதிலிருந்து பல எந்த மந்திரங்களை அதை பாய்ச்சினார்களோ அதை திருப்பி சொல்லும் போது அந்த ஆவியை எடுத்துக்கொள்வார்கள். அதை பல பல கருக்களில் உருவாக்கப்பட்டு இந்த உணர்வை தனக்குள் எடுத்துக்கொண்ட பின் கர்ப்பத்தில் கருவாக உருவாகும் போது 3 மாசமோ 4 மாசமோ ஆகி கரு சிதைந்து விட்டால் அந்த பிண்டத்தை எடுத்து அதை மீண்டும் ஒளியாக இருக்கும்போது அந்த பிண்டத்திலிருந்து வெளியான உயிரை தனக்குள் மறுபடியும் கவர்வார்கள். இதில் எடுத்துக்கொண்ட உணர்வை இணைத்து இந்த உயிர் குட்டிச்சாத்தானாகவும் உணர்வுகள் எது செய்தோ அதற்கு தக்கவாறு இந்த அலைகள் தொடர் செய்யும். இதுதான் பெரும் பாறைகளை தூக்குவதும் ஊடுருவுவதும் ஒரு உடலுக்குள் சென்று வெள்ளரிக்காயை உருவாவதும் சிரசுக்குள் தவளைகளை உருவாக்குவதும் இந்த மந்திர ஒளிகளில். ஒரு அரசன் பிடிக்கவில்லை என்றால் இந்த மந்திரத்தை ஏவினால் அந்த சிரசு அந்த மூளைக்குள் தவளை போயிடும், அதாவது புழுவை உண்டாக்கிடுவாங்க. அக்கால அரசர்கள் செய்த போர் முறைகள். ஏனென்றால் இதை கடந்த கால முறைகளில் எவ்வாறு நடந்தது என்பதை இதை ஒவ்வொரு பகுதியாக அழைத்து சென்று இதை எதை எதை அரசர்கள் செய்தார் என்று எல்லா மதத்திலும் இது உண்டு. மந்திரங்கள் என்று வந்துவிட்டாலே அதை தனக்கென்று குடிமக்கள் தனக்கு அரசனுக்கு இருந்தாலும் அந்த குடிமக்களில் தேர்ந்தெடுத்த குழந்தையானை பார்த்து கொடுக்கலைன்னா ஒன்றும் செய்ய முடியாது. அதை ஊர்வலமாக அழைத்து சென்று தன் நிலையை மாற்ற சொல்லி மதுபானத்தை கொடுத்து நிலை மாற்றி நீதான் கடவுள் என்று ஊர்வலமாக அழைத்து சென்று பொது மேடையில் வைத்துதான் இதை செய்வார். மனம் ஏற்றுதான் அதை செய்வார். இக்காலத்தில் இல்லை. ஆகவே இதை போன்று நடந்த இந்த நிலைகளில்தான் இப்படி கருக்களை உருவாக்கி அதை ஏவுதல், இந்த உயிரணுவை தனக்குள் கட்டுப்படுத்தி அதை மற்றதோடு ஏவப்பட்டு இந்த உணர்வின் நிலைகளை இயக்குவது. இப்ப நீங்கள் எந்த கொலை தெய்வம் இருந்தாலும் பார்க்கலாம், தீயில் மாண்டவர் தான் இருப்பாங்க, அந்த துணியை எடுத்து வச்சிருப்பாங்க, வருஷத்துக்கு ஒரு தரம் எடுத்து இது பண்ணுவாங்க. ஏன்னா அந்த வழியில் வந்தவர்களுக்கு. இப்ப நாம் எந்தெந்த கொலை தெய்வங்கள் என்று நம்ம நன்மைக்காக இன்று வழிபட்டு வருகின்றார்கள். அப்படி வழிபட்டு வந்தாலும் நம் குடும்பத்தை சேர்ந்தோர் பொதுவாக ஒற்றுமையாக இருந்து ஒரு குடும்பமாக அதை குலதெய்வமாக வளர்த்து வரும்போது நாம் எதை எதையெல்லாம் எடுத்து வளர்த்து கொண்டோமோ நாம் இறந்த பின் இதே குலதெய்வமாக நாம் அந்த வாத்தியங்களை இசைச்சு சொல்லும் போது அந்த குடும்பத்தை சார்ந்த ஒரு உடலுக்குள்ளுக்கே வந்து அருளாளத் தொடங்கிவிடும். முதலை உருவாக்கியது அது. அதன் பின் அதன் வழி வழியாக இன்றும் அந்த குல தெய்வங்களை வணங்கப்படும் போது இந்த பற்றுகள் தன் குடும்ப பற்றுடன் இந்த ஆன்மா பிரிந்து விட்டால் அதை மீண்டும் இதை சொல்லும் போது இந்த ஆன்மாக்கள் வந்துவிடுது. அப்போதுதான் இது அருளாடுவது. ஏதாவது குடும்பத்தில் கஷ்டம் வந்து விட்டால் அந்த குல தெய்வத்தை எண்ணி உடனே உடனே அருளாடும், மகனே உன்னை நான் காப்பாத்துறேன். அதே சமயத்தில் அந்த குடும்பத்திற்குள் சகோதரர்கள் 2-3 பிரிவுகளாக 2 தலைமுறை இருந்தாச்சுன்னா அதுல ஒருத்தருக்கு ஒருத்தர் பகமை கொண்டு எனக்கு துரோகம் செய்தான் என்று பிரித்து வாழ்ந்து இந்த பகமை உணர்வு வளர்த்து விட்டால் அவர்களும் அதே குலதெய்வத்தை வணங்கும் போது அவர்கள் இறந்த பின் எனக்கு உயிரோடு இருக்கும்போது எதிரியாயிருந்தான் என்று அந்த ஆவியான பிற்பாடு இந்த போர் முறைகளை செய்யறதையும் பார்க்கலாம். தெய்வங்கள் அருளாடும் போது ஒருத்தருக்கு ஒருத்தர் போராடிட்டு எனக்கு நீ துரோகம் செய்தடா அப்படின்னு இந்த அருளாடுவதில் 2 பேருமே மோதி கொண்டிருப்பதையும் பார்க்கலாம். ஏனென்றால் இதை இந்த உயிரால் உணர்வுகள் இயக்கப்பட்டு இந்த உணர்வின் நினைவால் இறக்கப்படும் போது இதில் வளர்த்த உணர்வின் தன்மை அது அலைகளாக படர்வதும் அந்த எந்த மனிதன் உயிரோடு இருக்கும்போது நுகர்கின்றானோ அந்த அணுவின் தன்மை பற்ற பின் அந்த உடலே விளைந்த உணர்வலைகளை இதே சூரியன் காந்த சக்தி கவரப்படும் போது அது கவர்ந்து நாம் உயிருள்ள நுகரப்படும் அந்த உணர்வை இயக்கி காட்டுகின்றது. நாம் நாடாக்களில் எப்படி பதிவு செய்கின்றோமோ அதை காந்த ஊசியில் அதை இணைக்கப்படும் போது இதில் உராயப்படும் அந்த உணர்வின் அதிர்வுகளை அது ஒலிப்பெருக்காக அதை மற்ற காந்த புலனை பெருக்கும் தன்மை வரப்படும் போது அலைகளை நுண்ணிய அலைகளை பெரிதாக விரிவாக்கி காட்டுகின்றது. இதை போன்றுதான் நாம் நமதின் உணர்வின் தன்மை நாம் நுகரப்படும் உயிரின் தன்மை நாம் நினைவு ஆற்றலாக இருந்தாலும் நாம் பேசும்போது காதை மூடிக்கிங்க கிணத்துல உட்கார்ந்து பேசின மாதிரி இருக்கு. காதை மூடிட்டு நீங்களே பேசினா உங்களுக்கு அர்த்தம் தெரியாது. காது கேட்காதவங்களுக்கு பேசினாலும் அந்த காது சரியாக கேட்கவில்லை என்றால் அவர் சொல்லும் நிலையே அவர்களுக்கு அர்த்தமாகாது. காரணம், நாம் சொல்லும் ஒளி அலைகளை மீண்டும் இந்த காந்த புலனறிவை எடுத்து இதை இழுத்து இந்த உணர்வை ஒளியாக பெருக்கின்றது. அந்த உணர்வின் அறிவுதான் கண்ணுக்கும் வருகின்றது.
அந்த உணர்வின் அறிவு வரப்பும்போதுதான் மற்ற உறுப்புகளை அந்த உணர்ச்சியாக தூட்டப்பட்டு அந்த தூண்டுகின்றது. இதை போன்றுதான் மனிதனில் விளைந்த உணர்வுகள் அந்த உயிருடன் ஒன்றி எந்த ஆசையின் நிமித்தம் இங்கே இருக்கின்றதோ அதன் வழிகொண்டு வளர்ந்தது இன்னொரு மனிதனுக்குள் சென்ற பின் இதை இயக்குகின்றது. ஒருவர் மேல் பழி தீர்க்கும் உணர்வினை இங்கே வளர்த்துக் கொண்டால் அதே பழி தீர்க்கும் உணர்வின் உணர்வுகள் இங்கே வளைந்து இந்த உடலை விட்டு சென்ற பின் எவரை பழி தீர்க்க வேண்டும் என்று எண்ணியதோ அந்த உணர்வுக்குள் அந்த உடலுக்குள் சென்று இதே உணர்ச்சி அவர் உடலிலே விளைந்தது இங்கே வளர்த்து அது வித்தாக்கி மீண்டும் அந்த உணர்வை அந்த உடலுக்குள் சென்று அந்த வித்தை உருவாக்க தொடங்கி விடுகின்றது. நாம நினைக்கிறோம் அவனை தொலைஞ்சு போயிடுவான்னு நாம நினைக்கிறோம். அதை உருவாக்கப்படும் போது அதை விளைந்து கொண்ட பின் நான் ஒருவருக்கு இடைஞ்சல் செய்கிறேன் என்று வைத்துக் கொள்வோம். அந்த இடைஞ்சல் செய்ய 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 அவரை எந்த வழியில் நான் இடையூறு செய்ய வேண்டும் என்ற எண்ணமோ எனக்குள் அது உருவாக்குகின்றேன். இந்த வித்தினை அங்கே பாய்ச்சப்படும் போது அங்கே சென்ற பின் அந்த உணர்வின் அந்த எதிரான உணர்வுகளை அதை இயக்குகின்றது. அவ்வாறு இயக்கப்படும் போது அந்த உணர்வுகள் அந்த உடலிலே விளையத் தொடங்குகின்றது. அப்ப அந்த விளைய தொடரப்படும் போது எனக்குள் விளைவித்த உணர்வுகள் அங்கே நஞ்சாக உருப்பற்று என்னவே என்றார். அவர் நல்ல காரியங்களை நினைக்கிறதே இல்லை. இப்ப நம்மளுக்கு யாராவது கெடுதல் செய்தாங்கன்னா கெடுதல் செய்யறவங்க ஜாஸ்தி எண்ணுவோம். நாம நல்லதை நாம செய்ய அவங்களுக்கு எப்படி நல்லதிலிருந்து விடுபட வேண்டும் என்று எண்ணுவோமானால் இல்லை. அப்ப நமக்குள் என்ன செய்யறோம்? அவர்கள் சொன்ன நிலையை நமக்குள் எதிரியாகவே உருவாக்குகிறோம். நமக்குள் எதிரி வந்துடுது. வெளியிலிருந்து எதிரியா காட்டு நமக்குள் எதிரி வந்து அவர்கள் எதை எதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று எண்ணினார்களோ அதெல்லாம் என் உடல்ல விடுவார்கள். நான் ஒருவர் கெட்டு போக வேண்டும் என்ற உணர்வை நான் சொல்லி அங்கே பதிவு செய்யும் போது அதையே எண்ணிவிட்டால் அதில் சீக்கிரம் விளைந்து அந்த வேக துடிப்பு உருவாக்கி அந்த எண்ணத்தை பெருக்கி விடுகின்றது. அப்ப அவர் உடல் கெடுகின்றது, மடிகின்றது. என்னை பாவிப்பை இப்படி செய்தான் என்ற நினைவும் கூடுகின்றது. உடலை விட்டு வந்த பின் நான் அவர் செத்துவிட்டார் எண்ணினாலும் அவர் சாகவில்லை. இங்கே விளைவித்த உணர்வு அங்கே விளைந்து அந்த நினைவு அங்கே கூடி என் உடலுக்குள்ள வந்துடும். இப்ப சொல்றவங்களுக்கு அர்த்தம் அதில் நாம நினைக்கிறோம் செத்து போனா இதோட தொலைஞ்சதுன்னு நினைக்கிறோம். அது நமக்குள்ள எப்படி வர்றாங்கிறவங்களை புரிஞ்சுக்கிட்டா போறோம். அப்ப அந்த உணர்வுகள் விளையுது. அப்போ அங்கே என்னென்ன கெடுதல் இருக்குதோ இங்கே விளைந்த வித்து மீண்டும் தன் இங்கே விளைந்து அதிகமா விளைந்து என்னையும் வீழ்த்தது.
இப்படித்தான் இந்த வீழ்த்தும் உணர்வுகள் வருவது போன்று இந்த குல தெய்வங்களை வணங்கும் போது இதை போன்ற பகைமை உணர்வு சகோதரருக்குள் பாகப்பிரிவினாகிவிட்டால் ஒருவருக்கொருவர் இறந்த பின் அந்த சகோதரர் மேல வெறுப்பாக இறந்து விட்டால் இது குலதெய்வம் ஆகும்போது எனக்கு அவன் எதிரியாக இருந்து எனக்கு தலைத்து விட்டான், அவனை நான் உடலனா பாருங்கிற வகையில இதே மனித வாழ்க்கையில் இருந்த செயலை தான் அங்கேயும் செயல்படுத்தும். ஆனால் இது அரசன் காட்டிய வழிகள். ஞானிகள் சொன்ன குலதெய்வ வழிகளோ நாம் எந்த தாத்தா பாட்டி அவர்கள் நம்ம அம்மா அப்பாவை ஈந்த செய்தார்கள், அவர்கள் நம்மை மனிதனாக மாற்றினார்கள். அந்த மனிதனாக முன் அவர்கள் பிறந்தார்கள். அதன் கொல வழிகளில் நாம் இன்று மனிதனாக பிறந்திருக்கின்றோம். இந்த நிலையில் இதுதான் குல தெய்வங்கள் என்று எண்ணும் போது நாம் மூதாதைகளை குல தெய்வங்களாக எண்ண வைக்கின்றார்கள். இந்த உடலிலே நமக்காக வேண்டி எத்தனையோ கஷ்டம் நஷ்டம் வேதனை இத்தனையும் அனுபவித்திருக்கின்றார்கள். அது பெருகும் போது உடலிலே நோயாக உருவாகின்றது. அவர்கள் இந்த உடலை விட்டு பிரிந்த பின் அவர்கள் யாருமேதாவது என் பேர மேல பாசமா வந்துட்டா இந்த உடலுக்குள்ள வந்துடுது. அப்ப அந்த பேரனுக்கு யாராவது தொந்தரவு கொடுத்திருந்தாங்கன்னா அந்த பேரன் மேல இருக்கக்கூடிய அன்பிற்கு அந்த குடும்பம் இப்ப இருக்குதே அப்படின்னு அவங்க எண்ணமானா அவங்க உடலுக்குள்ள போயிடுது. இப்படி எதனின் வலு அதிகமாகின்றதோ அதனின் இழுப்புக்குள் சென்று விடுகின்றது. இதை போன்ற நிலைகளிலிருந்து மாற்றுவதற்குத்தான் விநாயகர் தத்துவத்தில் முதலில் நமக்குள் இருக்கக்கூடிய தீமைகளை நீக்குவதற்கு இந்த உண்மையை உணர்த்திய அந்த துருவ மகரிஷியின் அருசக்தி நான் பெற வேண்டும் ஈஸ்வரா என்று இங்கே அவனிடம் நினைவு செலுத்தி உணவின் இயக்கத்தை விண்ணை நோக்கி செலுத்தி அந்த மகரிஷிகளின் அருசக்தி நான் பெற வேண்டும், துருவ மகரிஷியின் அருசக்தி இது என் உடல் முழுதும் படர வேண்டும், என் ஜீவான்மா பெற வேண்டும். ஏனென்றால் பலருடைய கஷ்ட நஷ்டங்களை நாம் கேட்டிருக்கின்றோம், வேதனைப்பட்டோரும் கேட்டிருக்கின்றோம். அந்த உணர்வுகள் நமக்குள் வளராதபடி தீமைகளை அகற்றி உணர்வினை ஒளியாக மாற்றி இன்று துருவ நிலையில் நிலை கொண்டுள்ள அந்த துருவ மகரிஷியின் உணர்வை பெறுவதற்குத்தான் அதை செய்கின்றார். அப்போது அதை நுகர்ந்து தன் உடலுக்குள் உள்புறமாக செலுத்தப்படும் போது அந்த மகரிஷிகளின் ஆற்றல் மிக்க சக்தி நம் உடலிலே பெருகுகின்றது. ஆனால் நமக்குள் நாம் வேதனை, வெறுப்பு, கோபம், குரோதம் என்ற அந்த உணர்வுகளால் விளையப்பட்ட அணுக்களுக்கு ஆகாரம் கிடைக்காமல் தடைப்படுத்துவதற்கு அந்த மகிழ்ச்சியின் சக்தி நான் பெற வேண்டும் என்று உள்முகமாக அதிகரிக்கும் போது நம் உடலில் அந்த வலுப்பெற்ற பின் நாம் ஆன்மாவாக முன்னாடி இருப்பதை இதை தூய்மைப்படுத்துகின்றது. அப்ப அந்த தீமையை விளைவிக்கும் உணர்வுகளுக்கு உணவு கொடுக்கவில்லை என்றால் அது தடைப்படுகின்றது. இதுதான் தன்னை முதலே பாதுகாத்துக் கொள்வதற்கும் அந்த மகிழ்ச்சிகளின் சக்தி நான் பெற வேண்டும் என இத்தனை தடவை சொல்லிட்டு இருக்கு. மீண்டும் அதை தெளிவுபடுத்திக் கொண்டால் ஒவ்வொரு சந்தர்ப்பமும் எதை நம்மை மாற்றுகின்றது, அதிலிருந்து நாம் மீள வேண்டும் என்பதுதான். இப்படி அந்த உணர்வை நம் உடலுக்குள் எடுத்து நம்மை தூய்மைப்படுத்திக் கொள்ளுகின்றோம். அடுத்து நாம் என்ன செய்கிறோம்? பிறருடைய தீமை செய்தவரை எண்ணுவதில்லை. நாம் பார்ப்போருக்கெல்லாம் மகிழ்ச்சியின் அருள் உணர்வுகள் பெற வேண்டும், மலரைப் போல மனம் பெற வேண்டும், அவர்கள் வாழ்க்கையில் மகிழ்ந்திடல் வேண்டும். என்னை பார்ப்போருக்கும் அந்த அந்த எண்ணங்கள் வர வேண்டும். ஏனென்றால் அவர் குற்றம் செய்ததை திரும்பி நாம் எண்ணும் போது அவர் என்னென்ன சொன்னாரோ அந்த தீமையெல்லாம் இழுத்து நம்ம ஆன்மாவை மாற்றி நாம் நல்லதுக்கு பதில் தீமையே வரும். நீங்க இந்த விநாயகரை நீங்க வணங்கும் போதும் இதை போல அந்த மகிழ்ச்சியின் சக்தி பெற வேண்டும் என்ற உள் உணர்வை இது கூட்டி நாம் பார்ப்போருக்கெல்லாம் அந்த மகிழ்ச்சியின் சக்தி பெற வேண்டும், மலரை போல மனம் பெற வேண்டும், அவர்கள் வாழ்க்கையில் நலம் பெற வேண்டும் என்ற உணர்வை நமக்குள் வளர்த்துக் கொண்டால் நம்மை கெட்டு போக வேண்டும் என்று நம்மளுக்கு பல தீங்கை செய்த உணர்வை கேட்டறிந்து பதிவு செய்த இந்த எதிரிக்கு உணவு கொடுக்காம தடைப்படுத்துறோம். என்னை திட்டங்க அப்படின்னு சொன்னா எனக்கு இடைஞ்சல் பண்ணுங்கன்னு பதிவாக்கியாச்சுன்னா திருப்பி உங்க நினைவு வரும்போதெல்லாம் அந்த அலையை கூட்டி நம்ம உயிரில பட்டு அதைத்தான் இயக்க, அதுதான் வளரும். அப்ப நம்ம நல்ல குணங்களை செயல்படாதபடி அவன் எப்படியா அவனை எப்படி தொலைச்சுக்கிட்டு அவன் எப்படி இடைஞ்சல் பண்ண வியாபாரம் பண்ணாலும் அவன் மோசமான ஆளைய நீ செய்யாத அப்படின்னு நம்ம அந்த கெடுதலவே செய்ய சொல்லும். அப்ப அந்த கெடுதலின் உணர்வு நமக்குள் வரும்போது நம்ம உடல் இந்த நல்லது செய்யும் உணர்வுகளையும் நமக்குள் கெடுக்கும். நீ என்னதான் பாதாமியை நீங்க போட்டு வச்சிருந்தாலும் அதுல ஒரு துளி விஷம் பட்டு விட்டால் பாதாமிக்கு சக்தி இருக்குதான்ற இல்லை. இதை போன்றுதான் ஒருவன் வேதனைப்படும் உணர்வின் சொல்லை எடுத்துக்கொண்டால் அந்த விஷவித்தாக நமக்குள் பதிவாகி விடுகின்றது. மீண்டும் வேதனைப்படுவனை நினைத்தால் வேதனை செய்யப்படும்படி செய்த அவனை இருக்கின்றது. இப்போ எங்கே முளைச்சி அந்த வித்து எனக்குள் பட்டதோ அவர் உடலிருந்து வரக்கூடிய உணர்வுகள் அனைத்தும் அவரை நினைக்கும் போதெல்லாம் எனக்குள் வந்து அந்த எதிரியை எனக்குள் வளர்த்துக் கொள்ளுகின்றேன். அப்ப எனது நல்ல குணங்களுக்கு நானே எதிரியாயிடுறேன். ஏதாவது கொடுக்குறான்னா அந்த நல்லதை செய்யறதோ நல்லதை பேசுறதோ இல்லை. இந்த வெறுப்புன்னு உணர்வு வந்துச்சுன்னா பையன் மேல சீறி பாய்வோம், அந்த வெறுப்பான உணர்வு வரப்பட போகும்போது நம்ம தொழில் செய்யற இடங்களில் ஒரு நல்ல நண்பனையும் வெறுத்து பேசுவோம். அவர் ஏதாவது ஒண்ணு சொல்றான், இதுக்கு முன்னாடி நண்பனா இருக்க போகும்போது தமாஷா சொல்லுவாங்க. நாம இந்த வெறுப்பு நிலையில் வரப்போம் தமாஷா என்னை பார்த்தா உனக்கு என்ன கிண்டலா தெரியுது, உடனே அந்த நண்பனையும் எதிரியாக்கிறோம். ஏன்னா அந்த வேதனை உணர்வு நம் ஆன்மாவிலே கலக்கப்படும் போது இந்த உணர்வின் தன்மை அவன் தாழ்த்தி பேசுகின்றான், இவனும் அதை தாழ்த்தி பேச நம்ம பார்க்கும்போது உங்களுக்கு கேவலமா தெரியுது போடுது. இந்த உணவின் மனங்கள் இவ்வாறு இயக்கி விடுகின்றது. ஏன்னா இது சாதாரண வாழ்க்கையில் இதுதான் பெரும்பகுதி நடக்கின்றது. அப்ப நாம யார் கெட வேண்டும் என்று எண்ணார்களோ அவர்களை நாம் எதிரியா கருதும் போது அந்த எதிரியை தான் நமக்குள்ளுக்க வளர்க்கிறோம். இதை மாத்துறதுக்கு தான் ஞானிகள் காட்டிய இந்த உணர்வுகள். இந்த விநாயகரை வைத்து அந்த மகிழ்ச்சியின் சக்தி பெற வேண்டும் என்று நாம் நல்ல குணங்களுக்கு ஊட்ட சக்தியும், ஆனால் அவர்கள் செய்த தீமையான உணர்வுகளை சொல்லும் போது எடைமறித்து அந்த மகிழ்ச்சியின் சக்தி பெறணும். ஏன்னா கண்ணில் பார்த்து இது ஆன்மாவாகுது, சுவாசித்து உயிரிழப்படுது. இந்த உணர்வின் இயக்கப்படும் போது அது ஜீவ அணுவாக மாறுது. முதல் அணு உருவாக்கிட்டாலும் அடுத்த நிமிஷம் மகிழ்ச்சியினால் சக்தி பெற வேண்டும் என்று இணைக்கப்படும் போது அவர்களுடைய உணர்வு சக்தி வாய்ந்ததாக மாறுகின்றது. ஏன்னா கண் இப்படி எடுத்து இது மேல பேசுகின்றது, இதை கண் இதை எடுத்து எடை மறித்து இணைக்க வேண்டும். அப்ப அந்த ஏன்னா திரும்ப திரும்ப சொன்ன இப்ப சொன்னோம்னா அப்புறம் வந்து இது எப்படின்னு தெரியலன்னு கேட்கறது நிறைய உண்டு. அதனால்தான் திரும்ப திரும்ப இதை நினைவுபடுத்துவது. இதை எடைமறித்து நாம் அந்த உணர்வை செலுத்தப்படும் போது நாம் தங்க நகை செய்கிறோம், அதில் செம்பும் வெள்ளி இணைத்துதான் செய்கிறோம். அடுத்த நகை செய்யும் போது திரவத்தை ஊற்றி இதை நீக்கிறோம். அப்போ இந்த மகரிஷிகள் இந்த வாழ்க்கையிலே தீமையை அகற்றி உணர்வின் வலுப்பெற்ற உணர்வுகள் அவரது. அந்த உணர்வை நாம் நுகர்வுக்கு தான் இப்போ நம்ம குரு காட்டிய வழிகளில் இது பெரும் தகுதி ஏற்படுத்துவது தியானம். இப்ப இந்த விநாயகரை பார்த்து நாம் எண்ணும் போது அந்த மகிழ்ச்சியின் சக்தி பெற வேண்டும் என்ற ஏக்கத்தின் தன்மை நாம் கொள்ளும் போது தியானம். அந்த உணர்வின் சக்தி நம் உடலுக்குள் செலுத்தப்படும் போது நல்ல அணுக்களுக்கும் உரமாகின்றது. அவர்கள் செய்த தீமை வளர்வதற்கு முன்னாடி மகிழ்ச்சியின் உணர்வு இதோடு இணைக்கப்படும் போது அணுவாக வளர்வதற்கு முன் அந்த அணுவையே நமக்கு சாதகமான நிலையில மாற்றிவிடும். இது அடக்கும் உணர்வாக அணுவாக விளையச் செல்லும் போது ஒவ்வொன்றிலும் நம்மளுக்கு வலுப்பெறுது. ஏன்னா நீங்க ஏதாவது கெட்டதை சொல்லிட்டா ரெண்டு தரம் நீங்க சொல்லிட்டேன்னா அந்த உணர்வு வந்துருச்சுன்னா நாம நல்லது செய்ய போயிடும். அப்ப அவர்கள் சொன்னதை அடுத்த அந்த மகிழ்ச்சியான சக்தி பெற வேண்டும் என்ற உணர்வை நாம் இணைத்து விட்டால் அந்த அணு நம் வழிக்கு இணைந்திரு. அப்ப இது நமக்குள் நம்மை காக்கும் இந்த உணர்வின் அணுவாக விளையத் தொடங்கிறது.
அதுக்குத்தான் இந்த விநாயகர் தத்துவத்தில் நமக்குள் எதை வினையாக்க வேண்டும், வினைக்கு நாயகனாக எதை இயக்க வேண்டும். இப்போ ஒரு அணு அந்த வேதனைப்படும் உணர்வை நமக்குள் அணுவாகும் போது அந்த அணுவின் வேதனை உணர்வோடு அது அதிபதியாக வேதனை உருவாக்கும் அணுவின் அணுவாக விளைய தொடங்குகிறது. அப்ப அது அதிபதியாக அதன் செயலாக்கங்களை கொண்டு வருகின்றது. அதே சமயம் இதை அடக்கிய அருஞானி உணர்வு இதுடன் இணைத்து அதனுடன் இணைக்கப்படும் போது அது அந்த அணுவிற்கு அந்த ஞானின் உணர்வுகள் அறிவியாக தொடங்கி விடுகின்றது. அப்ப இணைத்து விட்டால் அந்த அணுவின் நிலைகளிலேயே இது உருவரத் தொடங்கி விடுகின்றது. அப்போ நாம் எத்தகைய தீமைகளை கண்டுணர்ந்தாலும் நாம் அந்த மகரிஷின் அருள் உணர்வுடன் அந்த மெய்ஞானி உணர்வை வினையாக்கி அந்த மகரிஷின் அசக்தி பெற வேண்டும், மலரை போல மனம் பெற வேண்டும். நாம் பார்ப்போருக்கெல்லாம் அந்த நிலை பெறணும். அப்ப நாம யாரையுமே எதிரியா வைக்கல.